உங்கள் Jaya rama durai karuppatti. இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பயணியை காய்ச்சி கூப்பணி பாவு எடுக்க போகிறோம். கூப்பணி பாவு தான் ஒரு 5-6 பேர் கேட்டிருந்தாங்க. அதை கொடுக்குறதுக்காண்டி இன்றைக்கி கூப்பணி பாவு எடுக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கருப்பட்டி பாவு எடுக்க போகிறோம். இது வந்து கருப்பட்டி பாவு ஆர்டருக்காக வேண்டி கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரிஜினல் பயன்லேயே இந்த கருப்பட்டி பாவு எடுக்கும். ஒரிஜினலாக இருக்கும். இது எப்போ வாங்கினாலும் நீங்கள் ஒரிஜினலாகவே நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து கருப்பட்டி பாவு எடுக்கிறதுக்காக வேண்டி இந்த கூப்பணி வந்து பாருங்கள். இதுதான் சுத்தமான கூப்பணி, ஒரிஜினல் கூப்பணி. இதை ஒரிஜினல் பயணியை காய்ச்சோம்னா இப்படி தான் வரும். இது கருப்பட்டி பாவு. இது வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம நைட்டு காப்பி இதுவை குடிக்க பாலில் கலந்து குடிக்கலாம்.
பாலுக்கு காப்பி தூளும் தேவையில்ல, டீ தூளும் தேவையில்ல. பாலை சூடு பண்ணி அந்தால உங்களுக்கு குடிக்கிற பருவத்துக்கு வச்சுக்கிட்டு இதில் சத்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து போட்டு இது பண்ணினாலே நல்லாயிருக்கும். டீ தூள் காப்பி தூள் தேவையே இல்லை இதுக்கு. தேவைன்னா இதுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். எங்கள் ஃபோன் நம்பரை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். லைக் பண்ணுங்கள், இதை பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இதான் இப்போ எடுத்த கூப்பணி. இது வந்து அரை கிலோ.